ரமணருடைய கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு அப்படி விஜயோட ஸ்பீச் கேட்கணுன்றக்காக ஓடியாந்தேன். தேசப்பற்றோடு இருக்கார். இவ்வளோ ஆர்வமாக எந்த தலைவர்களும் இல்லை. இவ்வளோ ஆர்வமாக இளைஞன் நல்லவர், நல்லது செய்ய நினைக்கிறார். தன் வாழ்க்கையே பிறருக்காக அர்ப்பணிக்க நினைக்கிறார். ஆமாம், கண்டிப்பாக வருவார், வந்து ஆகணும். இந்த மாதிரி தலைவர் கிடைக்காது, நமக்கு கிடைச்சிருக்கு, பெரிய பாக்கியம். இளைஞர் எல்லாரும் ஓட்டு போட்டு கண்டிப்பாக முதல்வராக வருவார், இது நிச்சயம். பற்று உள்ளவர், ஒவ்வொருத்தருடைய நலன்லையும் அக்கறை உள்ளவர், அதான் வேணும் நமக்கு. மற்றபடி அந்த ஜாதி கட்சி இந்து மதம் தான் அந்த அது அப்படிலாம் இல்லை. நல்லவன் யார் வந்தாலும் எல்லாருக்கும் நன்மை செய்கிறவன் வரணும். அந்த எண்ணம் அவர்கிட்ட இருக்குது, கண்டிப்பாக வரணும். நான் இந்து தான், அவர் இந்துக்கு நல்லது செய்வார், எல்லாருக்கும் நல்லது செய்வார். அதனால் அவர் எனக்கு வெறுப்பு கிடையாது. கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக வருவார். நல்ல ஆர்வம். இப்படி ஒரு தலைவர் கிடையாது. ஆ, எவ்வளோ ஒவ்வொரு பேச்சும் அமிர்தமாக இருக்குது. இந்த மாதிரி எந்த தலைவர்களும் பேசல, பேசவும் முடியாது. அவருடைய அவர் இருதயத்தில் உள்ளதை அப்படி மனசார சொல்லியிருக்கார். மனசில் நான் வருவேன், உங்களுக்காக இருப்பேன், நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் பிள்ளை அப்படின்னு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பேச்சு, கேட்க ரொம்ப அமிர்தமாக இருந்தது. நானும் எவ்வளோ பேச்சு கேட்டிருக்கேன், கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு தேசப்பற்று நிறையா இருக்குது. ஒவ்வொருத்தருடைய நலன்லேயும் அவருக்கு அக்கறை இருக்குது. கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார், அமைத்தே ஆகணும். அதான் நாட்டுக்கு நல்லது. Okay, thank you.
நம்ம வந்து விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி ஒன்றியம். தளபதிக்கு Vijay எம்ஜிஆருக்கு அடுத்து வந்து தளபதி தான் ஒரு நல்ல குறிக்கோளோட இருக்காரு.